அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஊராட்சி துறையில பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கிராம ஊராட்சி செயலாளர்னு சொல்லி ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு போஸ்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ண சொல்லி அறிவிப்புகள் கொடுத்துருக்காங்க. இது சம்மந்தமாக நம்ம வந்து ரெண்டு மூணு வீடியோக்கள் வந்து போட்டிருப்போம். ஸோ அதில் வந்து உங்களுக்கு என்னென்ன இந்த ப்ரொமோஷன் பற்றி, சேலரி பற்றி, இது மாதிரியான சில நீங்கள் கேட்ட சந்தேகத்துக்கெல்லாம் நம்ம வந்து வீடியோக்கள் வந்து கொடுத்துருப்போம் இல்லையா? ஸோ அதனோட கமெண்ட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விதமான கமெண்ட்ஸ்க்கு வந்து இதுக்கு எவ்வளோ சார் பணம் கேட்பாங்க, லஞ்சம் வாங்குறாங்க, எங்கள் டிஸ்ட்ரிக்ட்ல இவ்வளோ கேட்குறாங்க, அவங்க கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய விதமான கமெண்ட்ஸ் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ அதில் வந்து சில பேர் குறிப்பாக வந்து இதை தயவுசெய்து வீடியோ போடுங்கிற மாதிரிலாம் போட்டிருந்தீங்க. ஸோ அது சார்ந்த வந்து வந்து எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லாமல் நம்ம வந்து சரியாக வந்து வீடியோ போட முடியாது. பட் ஆனால் வந்து என்னென்னா பொதுவான ஒரு கருத்து என்ன அப்படின்னா, ரிட்டன் எக்ஸாமினேஷன் தேர்வு இல்லாமல் நேரடியாக இன்டர்வியூ வைக்கிறாங்க, நேர்காணல் வைக்கிறாங்க, சிவி பண்றாங்க அப்படின்னா ஸோ அதில் வந்து முறைகேடு நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றது ஒரு பொதுவான ஒரு கருத்து, ரைட்டா? ஸோ அதனால தான் வந்து என்ன எங்களை மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளாம் வந்து என்னோட என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இது மாதிரி பத்தாம் வகுப்பு கல்வி தகுதி கொண்ட இந்த மாதிரியான ஜாபுக்கெல்லாம் வந்து குரூப் ஃபோரில் ஆட் பண்ணிருக்கலாம். இப்போ உங்களுக்கு தெரியும், group four எக்ஸாம் நடந்து முடிஞ்சு நமக்கு வந்து தீபாவளிக்கு ரிசல்ட் வரப்போகுது. இப்போ இந்த ஊராட்சி செயலாளர் பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சாயத்து செக்ரட்டரிக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து மினிமம் வந்து பத்தாம் வகுப்புன்னு போட்டிருக்காங்க. ஸோ இந்த போஸ்ட்லாம் வந்து குரூப் ஃபோரில் ஆட் பண்ணலாம். அதுக்குன்னு ஒரு ஜிஓ, அதுக்குன்னு ஒரு ஏதாவது தமிழக அரசு வந்து முடிவு பண்ணி ஜிஓ வெளியிட்டு இந்த பணியிடங்களை வந்து நாங்கள் இதுக்கப்புறம் குரூப் ஃபோரில் ஃபில் பண்ணுறோங்க அப்படின்னு சொல்லி அவங்க பண்ணியிருக்கலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி வந்து நேர்காணல், அதாவது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இன்டர்வியூ கூப்பிட்டு வந்து ஃபில் பண்ணுறாங்க போது மக்கள்கிட்ட இந்த மாதிரியான ஒரு அச்சமும் இந்த மாதிரியான ஒரு செய்தியும் பரவுவது வந்து இயல்பு. அது எல்லா விதமான, அதாவது இந்த panchayat secretary மட்டுமல்ல, மற்ற நிறைய விதமான அரசு பணியிடங்களுமே பார்த்தீங்கன்னா அந்த நேர்காணல் மூலியமாக டைரக்டா வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் மூலியமா ஃபில் பண்றாங்க அப்படின்னாலே இந்த மாதிரி தான் வந்து சொல்லுவாங்க, ரைட்டா? ஸோ அதனால வந்து எந்த மாதிரி எப்படி ஃபில் பண்றாங்க, நேர்மையாக ஃபில் பண்றாங்களா இல்லை நேர்மையாக ஃபில் பண்ணலையா அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியாது. அதை பத்தி நம்ம வந்து பப்ளிக் மீடியாவில் யூடியூப்ல உட்காந்து சொல்லவும் முடியாது வித்தவுட் ப்ரூஃபோட, ரைட்டா? கமெண்ட்ல என்ன வேணாலும் நம்ம சொல்லலாம். ஸோ உங்களுக்கு வந்து கிடைக்கின்ற நம்பிக்கை இருந்தால் அப்ளை பண்ணுங்க. இல்லை இது வந்து சரியாக நமக்கு கிடைக்காது, இது பணம் தான் தான் கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ண வேண்டாம், ரைட்டா? ஸோ ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருக்கக்கூடிய group four police exam, group two வேற ஏதாவது தேர்வுக்கு வந்து நீங்கள் வந்து படிங்க, ரைட்டா? நான் வந்து இது வந்து எப்படி சார் selection process இருக்கும் அப்படின்னீங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அடிப்படையில் அதாவது தகுந்த நபர்களை நாங்கள் வந்து நேர்காணலுக்கு சிவிக்கு வந்து கூப்பிடுவோன்ற மாதிரி போட்டிருக்காங்க. அதே மாதிரி சில பேர் வந்து பத்தாம் வகுப்பு மதிப்பெண் வந்து எண்பது சதவீதம் எடுத்துக்குவாங்க, அதை கன்வெர்ட் பண்ணி அதுக்கப்புறம் டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து இன்டர்வியூல வந்து மார்க் எடுத்து அதை ஹண்ட்ரட் கன்வெர்ட் பண்ணி selection process வந்து ஃபில் பண்றதா வந்து சொல்றாங்க. ஆனால் இப்போ வந்து இருக்கிற நோட்டிஃபிகேஷன் ரைட்டா, இப்போ வந்திருக்கு இல்லையா வெப்சைட்ல, அதுல இந்த அறிவிப்புன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்கல்ல, அதுல பார்த்தீங்கன்னா சம்பளம், ஏஜ் லிமிட்டு, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனு, அது மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் குறிப்பிட்டிருப்பாங்க. அதுல எப்படி எதுலையுமே பார்த்தீங்கன்னா தேர்வு நாங்கள் எப்படி வந்து செலெக்ஷன் பண்றோம், selection process, தேர்வு முறை அப்படின்றது நாங்கள் பத்தாவது வகுப்பு மதிப்பெண் இத்தனை இடத்துக்கு போகிறோம், நாங்கள் வந்து இன்டர்வியூக்கு இவ்வளோ மதிப்பெண் கொடுக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி வெப்சைட்டில் வந்திருக்கக்கூடிய இப்போ வந்திருக்கக்கூடிய அறிவிப்பில் அந்த மாதிரி எதுவுமே கொடுக்கல. அப்போ selection process பற்றி அவங்க தெளிவாக சொல்லலை, அல்லது கிளாரிஃபிகேஷன் வந்து சரியாக கொடுக்கல, நோட்டிஃபிகேஷனே கொடுக்கல. அப்படின்னும் பொழுது இது எப்படி செலெக்ஷன் பண்ண போகிறாங்க? அது வந்து மா பத்தாம் வகுப்பு மார்க்கை கன்சிடர் பண்ணுவாங்களா இல்லை கன்சிடர் பண்ண மாட்டாங்களா? இஷ்டத்துக்கு எப்படி வேணாலும் வந்து எதன் அடிப்படையில் வந்து தகுதியை நிர்ணயிக்கிறாங்க அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ அதை எப்படி பண்ண போறாங்கன்னா பண்ணாதான் தெரியும், ரைட்டா? ஸோ அதை நம்ம வந்து உறுதியாக சொல்ல முடியாது. பட் ஆனால் நீங்கள் வேணா எடுத்து பாருங்க, வெப்சைட்டில் வந்திருக்கக்கூடிய அறிவிப்புகளில் நாங்கள் பத்தாம் வகுப்பு மதிப்பெண்ணா இவ்வளோ எடுத்துக்க போகிறோம், இன்டர்வியூவில் இவ்வளோ எடுத்துக்க போகிறோம்னு சொல்லி அந்த ஃபர்ஸ்ட் அறிவிப்புன்னு ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்காங்களா, அந்த லிங்க் பிடிஎஃப் டவுன்லோட் ஆகும். அதில் எதுவுமே வந்து அது கொடுக்கல. கல்வி தகுதி கொடுத்துருக்காங்க, கொஞ்சபட்சம் பத்தாம் வகுப்பு படிச்சிருக்கணும், எட்டாம் வகுப்பு வரைக்கும் தமிழ் படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க, சம்பளம் சொல்லியிருக்காங்க. ஆனால் நாங்கள் இப்படி தான் செலெக்ஷன் பண்ண போறோன்றது அவங்களே தெளிவாக சொல்லல. அப்போ எப்படி வேணாலும் செலெக்ஷன் பண்ணுவாங்களோ அப்படின்ற ஒரு ஐயம் வந்து எழுது. ஸோ கண்டிப்பாக வந்து அரசு வந்து இதுக்கப்புறமா இதெல்லாம் வந்து இந்த மாதிரி பத்தாம் வகுப்பு கல்வி தகுதி கொண்ட போஸ்ட்லாம் வந்து குரூப் ஃபோரில் ஆட் பண்ணால் நல்லா இருக்கும். அதுக்கு அவங்க பரிசீலனை பண்ணலாம், ரைட்டா? அது வந்து நிறைய பேரோட கோரிக்கையாக இருக்குது. ஆனால் இந்த டயத்துக்கு இப்போ அவங்க வந்து ஆட் பண்ணுவாங்கன்னா கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. ஏன்னா அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. ஸோ இப்போ அவங்க செலெக்ஷன் பண்ணுற மெத்தட் என்னவோ அதைப்படி தான் வந்து ஃபில் பண்ணுவாங்க, ரைட்டா? ஸோ உங்களுக்கு வில்லிங் இருந்தால் அப்ளை பண்ணுங்க, இல்லை நம்பிக்கை இல்லை அப்படின்னா நீங்கள் அவ பண்ண வேண்டாம், விண்ணப்பம் வந்து பண்ண வேண்டாம், ரைட்டா? மேற்கொண்ட கருத்துக்கள் ஏதோ நான் வந்து இந்த போஸ்ட் ரிலேட்டடாக வந்து வித்தவுட் ப்ரூஃபோட வந்து யூடியூப்ல வந்து நம்ம வீடியோக்கள் வந்து பேச முடியாது. இப்போ நீங்கள் கமெண்ட்ல என்ன வேணாலும் சொல்லலாம். நான் யூடியூப்ல உட்காந்து ஏதாவது சொன்னேன் அப்படின்னா நீங்கள் ஆதாரம் இருக்கா, எந்த டிஸ்ட்ரிக்ட்ல யார் வாங்கினாங்க, நீங்கள் பார்த்தீங்களா, அதுக்கு எவிடன்ஸ் இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க, ரைட்டா? ஸோ வித்தவுட் ப்ரூஃபோட வந்து நான் வந்து எதுவும் சொல்ல முடியாது. நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு வில்லிங் இருந்தால் அப்ளை பண்ணுங்க. உங்களுக்கு வில்லிங் இல்லை, இது கிடைக்காத உங்களுக்கு தோணுச்சுன்னா விட்டுடுங்க, அது யாருக்கோ கிடைச்சிட்டு போகுது, ஓகேங்களா? பொதுவாக வந்து என்னன்னா, அதை நான் சொன்ன மாதிரி இதுக்கெல்லாம் வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன் வச்சு எடுத்தாங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக வந்து கொஞ்சம் முறைகேடுகளை தடுக்கலாம், இந்த மாதிரியான செய்திகளை வந்து அவாய்ட் பண்ணலாம், கொஞ்சம் நேர்மையாக ஃபில் பண்ணலாம். கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா நடுத்தர மிடில் கிளாஸ்ல இருக்கவங்க கஷ்டப்பட்டு படித்து group four குரூப் டூல கிடைக்கல, பட் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வரும்போது இதில் ரிட்டன் எக்ஸாமினேஷன் வந்து நம்ம மார்க்கை ஸ்கோர் பண்ணி வேலைக்கு போகலாம். கண்டிப்பாக வந்து தகுதி, அதாவது கொஞ்சம் மெரிட்ல, அதாவது நாலேஜ் இருக்கிறவங்களுக்கு வேலை கிடைக்கும். பணம் வந்து இங்கே ரிட்டன் எக்ஸாமினேஷன் வச்சாங்க அப்படின்னா கொஞ்சம் விளையாடுறது வந்து குறையும் அப்படின்றது என்னோட கருத்து, ஓகேங்களா? ஸோ உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.